இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் கடைசி இதில் வந்திருக்கோம். இந்த கடைசி இதில் கிரகங்கள் சேர்றது, வக்ரமாகிறது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. கடவுள்கிட்ட கோபப்பட்டாலும் நடக்க வேண்டியது என்னமோ விதிப்படி நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா இந்த கிரகங்களுடைய மாற்றங்களும் கிரகங்களுடைய வக்ரம் தான். ஸோ அதனோட அடிப்படையில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு புரட்டாசி கடைசியாக நடக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணம் நவக்கிரகங்கள் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். நவக்கிரகங்களால் தான் நமக்கு அதிர்ஷ்டமோ ஆபத்து வருது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அதனால் நாம் பயன் பெறலாம். அதே போல் புரட்டாசி மாதம் சாதாரண மாதம் கிடையாது. தெய்வங்களுக்கு ரொம்ப உகந்த மாதம் என்று சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் தெய்வ காரியங்கள் செய்யறதுனால சுப காரியங்கள் தவிர்க்கப்படுது. இந்த சுப காரியங்கள் தவிர்க்கப்படுவதற்கு காரணம் என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் சுப காரியங்கள் தவிர்க்கப்படுவதற்கான காரணங்களை ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு அதற்கான காரணங்கள் தெரியலனா இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சுபகாரியங்கள் செய்கிற மாதிரி ஐடியா இருந்தால் இப்போதைக்கு தள்ளி வச்சுக்குங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி புரட்டாசி மாதம் எந்த ஒரு சுபகாரியங்களுமே செய்யப்படாது. சுபகாரியங்கள் செய்யப்படாது அப்படிங்கிறதுனால இது மோசமான மாதம்லாம் கிடையாது. இது ரொம்ப சக்தி வாய்ந்த மாதம்தான். ஸோ ஜோதிடர் சொல்லக்கூடிய காரணம் என்னங்கிறத உண்மையானதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய காரணங்களை வாங்க பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்தப்படாது. இதற்கு பின் உள்ள காரணத்தை தான் தெரிந்து கொள்ள போகிறோம். இறைவனுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் புரட்டாசி மாதம் ஒன்று. இந்த மாதத்தில் திருமணம் செய்யலாமா, வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, வளைகாப்பு நடத்தலாமா நடத்தக்கூடாதா, இந்த பல கேள்விகள் நம்ம மனதில் ஏற்படும். அதற்கான விடைகளை தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு பார்க்க போகிறோம். புரட்டாசியில் முக்கிய சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது.
அதற்கு பல காரணங்கள் உள்ளதாக சொல்லப்படுது. அது என்ன என்பதை இப்போ நான் சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்க. ஜோதிடத்தின்படி சூரியன் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தமிழில் ஆறாவதாக வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கே உரிய மிக அற்புதமான மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை விரதம் மற்றும் பெருமாள் வழிபாடு மிக சிறப்பானதாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச கால விரதம், மகாலய அமாவாசை விரதம் மிகவும் விசேஷமானது. இதை தொடர்ந்து இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியதாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய இன்னொன்று நவராத்திரி பண்டிகை. அம்பாளை வேண்டி வழிபடக்கூடிய மிக கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை ஒன்று. இப்படி பல இறை வழிபாடு, முன்னோர் வழிபாடு விசேஷங்கள் வரக்கூடிய இறைவனுக்கென அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் புரட்டாசி என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் உள்ளிட்ட செய்யப்படுவதை முன்னோர்கள் தவிர்த்து விட்டனர். முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிலேயே இருந்து விட்டனர். ஆக்சுவலி திருமணம் செய்வதற்கு சித்திரை, வைகாசி, ஆவணி, தை, பங்குனி ஆகிய மாதங்கள் மிகவும் உகந்தது என ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுது. இந்த மாதங்களில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்தால் மணமக்கள் மகிழ்ச்சியாகவும் புத்திர பாக்கியத்தோடு வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு. அதே போல ஆடி, புரட்டாசி, மார்கழி ஆகிய மாதங்களில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யக்கூடாது. ஆனால் வைகாசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் எந்த சுப காரியங்களையும் செய்யலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒற்றைப்படை மாதமாக அமையக்கூடிய பட்சத்தில் தாராளமாக வளகாப்புகள் செய்யலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பொதுவாக நம்ம நாட்காட்டியில் வாஸ்து நாள் என்று பார்த்திருப்போம். அதில் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய 4 மாதங்களில் மட்டும் வாஸ்து நாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்காது. அதனால் இந்த 4 மாதங்கள் பொதுவாக வீடு கிரகப்பிரவேசம், வாஸ்து பூஜை செய்யப்படுவதில்லை. வாடகை வீடாக இருந்தாலும் வீடு குடி போகக்கூடாது. வீடு கட்ட தொடங்கி பணி நடந்து கொண்டிருந்தால் நான் இந்த மாதத்தில் பணிகளை மேற்கொள்ள எந்த தடையும் இல்லை, புதுசாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. மேலும் புரட்டாசி மாதம் இறை வழிபாடுக்கு மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்தது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலி அமாவாசை முன்னோர்களை வழிபடக்கூடிய மிக முக்கியமான நாளாகும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச காலம் 15 நாட்களும் விரதம்தான். மகாலய அமாவாசை விரதம் இதெல்லாம் மிகவும் விசேஷமானது. இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியது. புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்சம் முன்னோர்களுக்காக அனுசரிக்கப்படுது. அதே போல் பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய மாதம், நவராத்திரி பண்டிகைகளை கொண்டாடக்கூடிய மாதம் என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் இன்றளவு நடத்துவதை முன்னோர்கள் தவிர்த்து விட்டனர். ஆனால் புரட்டாசியில் வளைகாப்பு நடத்தலாம். ஸோ இதுதாங்க புரட்டாசியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இப்போ இந்த வீடியோவில் புரட்டாசி பற்றி தகவல்களை ஷேர் பண்ணேன். இப்போ துலாம் ராசிக்கு புரட்டாசியில் கிரகங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக வந்து எந்த மாதிரி மாறுறது, வக்ரத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. துலாம் ராசி நேர்களுக்கு புரட்டாசியுடைய கடைசி நாட்களில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் விரயஸ்தானதி புதன் விரயஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறார். எனவே வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். அதிக பயணங்களால் அலைச்சலும் மன அமைதி குறைவு ஏற்படும். மெயினாக உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத நேரம் இது. குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறதுனால காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். இருந்தாலும் அதுவரை மனக்குழப்பம் அதிகரிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஸோ தன்னம்பிக்கையை இந்த கடைசி டைம் தளர விட வேண்டாம். அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் தன்னம்பிக்கையை தளர விட வேண்டாம். அப்புறம் துலாமில் புதன் செல்ல இருக்கிறாரு. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு தான் புதன் இப்போ வராரு. உங்கள் ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். இப்போ பாகிஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கே வரும்பொழுது சில நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். குறிப்பாக தொழிலில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர்வு, ஊதியம் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அடுத்தவர் நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் ஆதாயம் போன்றவை படிப்படியாக நடைபெறும். மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறக்கூடிய மங்கள நிகழ்வை முன்னின்று நடத்துவீங்க. வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். தொழிலில் கூட புதிய பங்குதாரர்கள் வந்திணைவாங்க. இடமாற்றம் ஊர் மாற்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதம் உங்களுக்கு அமையும். பிள்ளைகளுடைய வேலை அல்லது படிப்பு சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி பலன் தரும். ஆக்சுவலி புதன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் புரட்டாசியுடைய கடைசி நேரம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் சனி பகவான் வக்ரமாக போகிறாரு. இதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த டைம் கடைசியாக வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 4, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. சுகஸ்தானாதிபதியான அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவா நல்லதல்ல. குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல்நல தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் மனக்கவலையும் விரயங்களும் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த பிரச்சனை அதிகரிக்கும். இது போன்ற நேரங்களில் சனிக்கிழமையில் விரதமும் சனீஸ்வர வழிபாடும் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் திருப்தி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால் விரயமானது உண்டாகும்.
அதே சமயம் மகிழ்ச்சியான தாள்கள் வந்து சேரும். ஸோ உங்களோட ராசிக்கு புரட்டாசியுடைய கடைசி நாட்கள் கிரகங்களால் இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.